ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைய பதிவு பெண்களுக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான பதிவு. இப்போ இது ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு ஃபேமஸாகவே போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூட பிறந்த அண்ணன் தம்பி, சொந்த பந்தத்தில் இருக்க அண்ணன் தம்பியை விட்டுட்டு வெளியில் முகம் தெரியாத மூணாவது ஒரு நபர், நான் உங்களுக்கு அண்ணன் மாதிரி, நீங்கள் எனக்கு அக்கா மாதிரி, நான் உங்கள் தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சில நாய்ங்க பேசிட்டு வராங்க. இது என்ன பண்ணுறாங்க அந்த பெண்கள் வந்து, ஓ இவங்க நம்ம மேலே நம்மகிட்ட தம்பி தான் இருப்பான் போல இருக்குது, ஓ இவங்க நம்மகிட்ட அண்ணனாக தான் இருப்பாங்க போல இருக்கு நம்பிடுறாங்க. ஏன் நம்புறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் கூட பிறந்த அண்ணன், கூட பிறந்திருக்காங்க தெரியுமா அண்ணன் தம்பி, அவங்க தான் உங்களுக்கு உண்மையாக அண்ணன் தம்பியாக இருப்பாங்க. உங்கள் சித்தப்பா பையன் பெரியப்பா பசங்க இருக்காங்களா, அவங்க உங்களுக்கு அண்ணன் தம்பியாக இருப்பாங்களே தவிர, ஒரு மூணாவது நபர், முகம் தெரியாத நபர், அவங்க எப்படி உங்களுக்கு உண்மையான தம்பியாக இருப்பாங்க, உண்மையான அண்ணனாக இருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நல்லா தான் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, போக போக அவங்க பேச்சு எல்லாமே மாறும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் ரீசெண்டாக ஃபேஸ்புக்கில் பார்த்த ஒரு வீடியோவில் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணல, நெக்ஸ்ட் டைம் தான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவில் அந்த அம்மா அழகாக சொல்கிறாங்க, தம்பி தம்பி அண்ணன் அண்ணன்னு பேசுவான், அவன் கொஞ்ச நாள் நல்லா பேசுவான், அதுக்கப்புறம் அவன் வாயில் என்ன வார்த்தை வரும்னா, கொஞ்ச நாளைக்கு மேலே உங்களை நான் பார்த்துருந்தேன் நான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிப்பேன், உங்களை மாதிரி ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள், எந்த அண்ணன் தம்பியாவது அக்கா தங்கச்சி மாதிரி பொண்டாட்டி வேணும்னு ஆசைப்படுவானா? அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போது அவனோட திங்க் எந்த மாதிரி கேவலமாக இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? அதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவன் உங்கள் கூட பிறந்தவங்கள மாதிரி அவன் கண்டிப்பாக கிடையாது, அவனோட மோட்டிவ் வேறு. இன்னொன்று சொல்லுவான், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உன் அண்ணன் தம்பி என்னைக்காவது நீ ரொம்ப அழகாக இருக்க, உன் கண்ணு அப்படி இருக்குது, உன் கண்ணு அப்படி இருக்குது என்னைக்காவது வர்ணிச்சிருக்காங்களா? இல்லை. அப்போ அவன் வர்ணிக்கானா அவன் உனக்கு அண்ணனா இருப்பானா தம்பியாக இருப்பானா? இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இப்படி தான் ஆரம்பிக்கும். இப்படி பேசும்போதே நீங்கள் அவங்கள விட்டு நீங்கள் விலகலை, அவங்கள உங்களை விட்டு நீங்கள் விலக்கி வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் கெட்ட பேர் உங்களுக்கு தான். இன்னொன்று, இப்படி ஒரு சில இப்படி நீங்கள் பேசுகிறீங்கன்னா உங்கள் கணவருக்கோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சு உங்களால் பேச முடியுமா? முடியாதுல்ல. அப்போ நாளை பின்ன அவன் பிரச்சனை பண்ணாலும் அவங்ககிட்ட சொல்ல முடியுமா? முடியாது. அப்படியே பிரச்சனை முத்தி போனால் ப்ராப்ளம் யாருக்கும் அதிகமாகும்? உங்களுக்கு தான் அதிகமாகும். தைரியமாக உங்களால் உங்களோட ஃபேஸ் பண்ண முடியுமா? உங்களால் சத்தியமாக முடியாது. ஸ்டார்டிங்கில் இப்படி அண்ணன் ஒருத்தன் பேசுகிறான், தம்பின்னு ஒருத்தன் உங்கள்கிட்ட பேசுகிறான். மேக்ஸிமம் திருமணமான பெண்களுக்கும் சொல்லிக்கிறேன், திருமணமாகும் வயசில் இருக்க பெண்களுக்கும் சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி டார்கெட் பண்ணி நிறைய பசங்க இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, இன்னும் என்னென்ன இருக்குன்னுலாம் தெரியல, அதில் எல்லாம் இப்படி தான் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களும் தள்ளி வைங்க. சரி, இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், இப்படி அவங்க பேசுகிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? சிம்பிள், பிளாக் பண்ணு. பிளாக் பண்ணு. திரும்ப உனக்கு டெக்ஸ்ட் பண்ணுறானா, சேட் பண்ணுறானா, உன் ஹஸ்பண்ட்டு சொல்லு, இப்போ ஈவன் எனக்குமே ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் நான் நெட்வொர்க் மார்க்கெட்டில் இருந்தப்போ நான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறப்ப என் நம்பர் அதில் வரும். ஸோ அந்த நம்பரை அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறது, கால் பண்ணுறது, தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் பிளாக்கில் போட்டுக்கிட்டே இருப்பேன். உடனே நான் என் ஹஸ்பண்ட் சொல்லுவேன், பாருங்கள் மாமா எப்படிலாம் கால் பண்ணுறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவேன். நான் அந்த ஒர்க்கை பற்றி கேட்காம அதை விட்டுட்டு கொஞ்ச நாள் பேசலாமா? நான் ஏன் பேசணும்? நான் ஏன்ப்பா உன்கிட்ட பேசணும்? தேவையே கிடையாது. என் ஹஸ்பண்டை நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், இப்படிலாம் கால் வரேன், சரி நீ முடிஞ்சா நீ மேனேஜ் பண்ணிக்கோ, ரொம்ப ஓவராக பண்ணாங்கன்னா சொல்லலாம் பார்த்துக்கிறேம்பாங்க. நான் பிளாக்கில் போட்டே இருந்தேன். இப்போது 1.5 வருஷமாக நம்மளுக்கு அந்த ப்ராப்ளமே கிடையாது. சின்ன சின்ன ப்ராப்ளம் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போதே வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? இன்னொன்று, மூணாவது மனுஷனாக உன் அண்ணனாவோ உன் தம்பியாவோ ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. உன்னை சுற்றி இருக்கிற சொந்தத்தில் உள்ள அண்ணன் தம்பியை நீ அண்ணன் தம்பியை பாரு போதும். முகம் தெரியாத மூணாவது நபர் உனக்கு தேவையே கிடையாது. சின்னவன் டார்ச்சர் பண்ணுறான், என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நீ அவன்கிட்ட பேசி பழகினப்போ அவன் கண்டிப்பாக அவன் ஃபோட்டோ உனக்கு அனுப்பியிருப்பான், அவன் டீட்டெயில் உனக்கு தெரியும், கண்டிப்பாக அவன் ஃபேமிலி வீடியோஸ் ஏதாவது ஃபங்க்ஷன் வீடியோ கண்டிப்பாக தான் அனுப்பியிருப்பான், அப்படி தானே? சிம்பிள். ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானா சிம்பிளாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துரு. அவன் நம்பர் உன்ட்ட இருக்குல்ல, அவங்க பார்த்துப்பாங்க. அவன் ஃபோட்டோ உன்ட்ட இருக்குல்ல, அவங்க பார்த்துப்பாங்க. அவன் ஒர்க் பண்ணுற பிளேஸ் தெரியும், அவன் என்ன தொழில் பண்ணுறான்னு உனக்கு தெரியும்ல, எல்லா டீட்டெயிலும் கூட அவங்க நேராக கம்ப்ளைண்ட்டை கூட எடுத்துக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஃபோன் பண்ணி ஒரு வார்னிங் கூட பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணானா நீ கேஸே கொடு. என்னக்கா இப்படிலாம் பேசுகிறீங்க, இது தெரிஞ்சால் நம்மளுக்கு என்ன ஆகும், நம்ம கௌரவம் போயிடும்ல, நம்ம மானம் போயிடும்ல, தெரியுதுல்ல, இவ்வளோ யோசிக்க தெரியுதுல்ல. அப்போ என்ன பண்ணணும்? ஆரம்பத்துலேயே இதுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி யார்ட்டையா நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, தம்பின்னு பேசுகிறீங்க, அண்ணன்னு பேசுகிறீங்க, தேவையே இல்லைம்மா. நம்மளை மாதிரி பெண்களுக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது, புரியுதா? பிளாக் பண்ணுங்கள். முகம் தெரியாத மூணாவது நபர் தேவையே கிடையாது. இன்னொன்று யோசிச்சு பாருங்களேன், ஃபேஸ்புக்கில் வந்து எல்லா ரெக்வெஸ்ட்டுமே நீங்கள் அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு போட்டு வைக்கிறீங்க. எல்லாருமே ஒரே மாதிரி மெசேஜ் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு. இப்போது உங்கள் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அவங்கள மட்டும் நீங்கள் ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணி ஃப்ரெண்டாக்கி வச்சுக்கோங்களேன். அவங்க யாராவது உங்களுக்கு தப்பாக மெசேஜ் பண்ணால் நீ நேரில் போய் அவன் மூஞ்சிக்கு நேராக கேட்கலாம். முகம் தெரியாத ஒருத்தன் ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணி நீங்கள் அவன் உங்களுக்கு வேறு மாதிரி மெசேஜ் பண்ணுறான்னா நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க? என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? எதுக்கு நம்ம ஃபஸ்ட் அந்த மாதிரி அந்த வார்த்தைகள் நம்ம கேட்கணும்? எதுக்கு முகம் தெரியாத ஒருத்தவங்ககிட்ட நம்ம போய் உட்காந்து மெசேஜ் பண்ணணும் சொல்லுங்கள்? அப்படி வெளில உள்ளவங்கள்ட்ட பேசுறதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட சுற்றி இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நான் பேசுகிறது சரியாக தப்பான்னு தெரில, பட் பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருங்க. முகம் தெரியாத மூன்றாவது நபர்கள்ட்ட பேசுகிறத முற்றிலும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. திரும்ப உங்களை யாராவது இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா தைரியமாக எதிர்த்து நில்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிளாக் பண்ணி அவங்ககிட்ட சொல்லியோ ஏதோ ஒன்று பண்ணி பாருங்கள். இல்லையா தைரியமாக அவங்க டீட்டெயில்ஸை கொண்டு போய் நீங்கள் போலீஸில் கொடுக்குறதுல தப்பே கிடையாது. எடுத்தோடனே போலீஸ்ட்டு வந்து உடனே கேஸ்லாம் போட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இது வந்து என்ன சொல்கிறது, பாலிசாக தான் முடிக்க பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். முக்கியமாக மகளிர் ஸ்டேஷன் எவ்வளோ இருக்கே, நீங்கள் அங்கே போகலாமே, எதுவுமே வெளியே தெரியாது. அந்த மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க, சரிங்களா? அதனால் பெண்கள் இதை நினச்சி ஐயோ இப்போ எப்படி நம்ம வீட்டுக்கார்ட்ட சொல்கிறது, எப்படி நம்ம வீட்டில் சொல்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்களே, இந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நான் இப்போவே சொல்கிறேன். ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி முகம் தெரியாத உறவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும்.